வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கடகத்தில் சுக்கிரன் பெயர்ச்சியாகி பயணம் செய்ய இருக்கிறார். இதில் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த நான்கு ராசிகளின் சாதக பாதக பலன்களை பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். சுக்கிர பகவான் சாதாரணமாக பொதுவாக ஒரு பெண் கிரகம் என்று கூறப்படுகிறது. இவர் கவர்ச்சி மற்றும் அழகை தன்னகத்தை கொண்டு செயல்படும் ஒரு கிரகமாக அறியப்படுகிறார். இந்த சுக்கிரன் இந்த மாதம் ஜூலை 7, 2024 அன்று மாலை 4:15 மணிக்கு கடகராசியில் தனது பயணத்தை தொடர்கிறார். ஒரு வலுவான சுக்கிரன் ஒருவர் ஜாதக வாழ்க்கையில் அத்தியாவசிய திருப்தி, நல்ல ஆரோக்கியம், நல்ல வலுவான மனதை வழங்குவதில் அவர் வலிமையுடன் செயல்படுகிறார். மற்றும் அந்த ஜாதகருக்கு தேவையான மகிழ்ச்சி, வாழ்வியல் சந்தோஷத்தை அடைவதில் உயர் வெற்றியுடன் கூடிய அனைத்து சாதகமான முடிவுகளையும் அவர் உடனிருந்து அந்த சாதகருக்கு வழங்கி அவரை மகிழ்ச்சிப்படுத்துகிறார். இதனால் கடகத்தில் சுக்கிரன் பயிற்சியில் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ராசிகளின் சாதக பாதக பலன்கள் பற்றி பார்ப்போம். சிம்மராசி மக்களுக்கு சுக்கிரன் 3வது மற்றும் 10ஆம் வீடுகளை ஆட்சி செய்கிறார். மற்றும் சுக்கிரன் தற்போது 12ஆம் வீட்டிற்கு மாறுகிறார். இதனால் சிம்மராசி மக்களின் முயற்சிகளில் சவால்கள் அதிகமாக உருவாகும். சிம்மராசி மக்களின் வாழ்க்கையில் திருப்தியை தராத மாற்றங்களை இந்த காலத்தில் எதிர்பார்க்கலாம். ஒரு வேலை தாங்கள் செய்யும் வேலையில் மாற்றங்களை உள்ளடக்கி இருக்கலாம். அல்லது நீங்கள் செய்யும் வியாபாரத்தில், தொழிலில் போட்டிகள் ஏற்பட்டு லாபத்தில் குறைவு ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. இதனால் சிம்மராசி மக்களின் பொருளாதார நிதி ரீதியாக செலவினங்களால் ஈடு செய்யப்பட முடியாத ஆதாயங்களுடன் ஏற்ற இறக்கங்களை எதிர்பார்க்கலாம். சேமிப்பை உங்களுக்கு கடினமாக ஆக்குகிறது. மற்றும் உங்கள் குடும்ப உறவுகளில் உங்கள் வாழ்க்கை துணை இணக்கமான உறவை பராமரிப்பது என்பது உங்களுக்கு சவாலாக இருக்கும். இது உங்களின் அமைதியின்மைக்கு வழிவகுக்கும். இதற்கு காரணம் பொருளாதாரத்தில் உங்களுடைய சேமிப்பு குறைவதாலும், பொருளாதாரம் லாபம் இல்லாமல் இருப்பதாலும், தொழிலில் நஷ்டமடைவதாலும் இந்த நிலை இருக்கிறது. ஆகவே மன சஞ்சலங்களை விட்டு உண்மையை உணர்ந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியை உருவாக்க வேண்டும். அதே நேரத்தில் சிம்மராசி மக்களின் உடலம் சார்ந்து பார்க்கும்போது தேவையற்ற மன அழுத்தத்தால் உடலில் சோர்வும் காய்ச்சல் போன்ற உபாயங்களும் எளிதில் உங்களை தொற்றிக்கொள்ளும். ஆகவே சற்று நேரத்திற்கொண்டு நலமாக உங்கள் உடற்பயிற்சி செய்து நலம் பெறுவது நலமாக இருக்கும். அடுத்து கன்னிராசி மக்களுக்கு சுக்கிரன் 2வது மற்றும் 9ஆம் வீடுகளை ஆட்சி செய்கிறார். தற்பொழுது அவர் 11வது வீட்டிற்கு, அதாவது லாபஸ்தானத்தில் பயணம் செய்கிறார். கடகத்தில் இந்த சுக்கிரன் சஞ்சாரம் செய்வது தங்களின் தொழிலிலும் வியாபாரத்திலும் வேலையிலும் உற்பத்தி திறனை மேம்படுத்தி நல்ல லாபத்துக்குரிய சாதகமான பலன்களை நீங்கள் பெறுவதற்குண்டான வழிகளை அவர் தருவார். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பணி இலக்குகள் அடைய மற்றும் அதில் வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆதாயத்தை அறுவடை செய்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. வியாபாரத்தில் அல்லது தொழிலில் செய்யும் கன்னிராசி மக்கள் லாபத்தில் திருப்தியும் புதிய வாய்ப்புகளையும் பெற்று நலமாக வாழ்வார்கள். இதனால் இவர்களின் பொருளாதார நிதி ரீதியாக அதிகமான ஆதாயங்களை அனுபவிக்கக்கூடிய சூழலும் மற்றும் அந்த ஆதாயத்தை சேமிப்பாக மாற்றுவதில் நீங்கள் வல்லவர்களாக இந்த நேரத்தில் இருக்கலாம். கன்னிராசி மக்களின் உறவுகளில் வாழ்க்கையை பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கை துணையுடன் வலுவான பிணைப்பை பேணுவது உங்களுக்கு நல்லதொரு சூழலை தந்து பரஸ்பர அன்புடனும் பரிச்சார்த்த பாசத்துடனும் நீங்கள் நலமுடன் வாழ்வீர்கள். கன்னிராசி மக்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வலுவான நோய் எதிர்ப்பு சக்தி ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு உங்களுக்கு பங்களிக்கிறது. இதனால் நலமாக குடும்பத்துடன் மகிழ்ந்து வாழக்கூடிய சூழல் இருக்கிறது. அடுத்து துலாம். துலாம் ராசி மக்களுக்கு சுக்கிரன் முதல் மற்றும் 8ஆம் வீடுகளை ஆட்சி செய்து தற்பொழுது 10ஆம் வீட்டில் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். கடகத்தில் இருக்கும் இந்த சுக்கிரனுடைய பயணம் என்பது துலாம் ராசி மக்களின் தொழில் வளர்ச்சியில் தீவிரம் கவனம் செலுத்த வேண்டிய காரணம் இருக்கிறது. தொழிலிலும் வியாபாரத்திலும் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இல்லை என்றால் அதில் பாதிப்பு ஏற்படும் சூழலும் இருக்கிறது. மற்றும் உங்களுக்கு தொழில் சார்ந்த வியாபாரம் சார்ந்தும் பயண வாய்ப்புகளை அதிகரிக்கவும் சுக்கிரன் செய்வார். மற்றும் உங்கள் தொழிலில் நீங்கள் தற்போதைய வேலையில் நீங்கள் திருப்தியற்றவராக உணரக்கூடிய சூழலும் துலாம் ராசி மக்களுக்கு இருக்கும். இதனால் பதவியில் ஒரு நிறைவின்மை, வியாபாரத்தில் தொழிலில் சில கடினமான சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் நீங்கள் இருப்பீர்கள். இதனால் உங்களது தொழிலும் வியாபாரத்திலும் லாப நஷ்டங்களின் கலவையை சரிவிகிதமாக எதிர்பார்க்கக்கூடிய சூழலில் நீங்கள் இருக்கிறீர்கள். பொருளாதார நிதி ரீதியாக மிதமான ஆதாயங்கள் நீங்கள் பெற்று சேமிப்புக்கு உண்டான சில சாத்தியக்கூறுகளும் அதில் இருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. ஆகவே சற்று எச்சரிக்கையாக கவனமுடன் உங்கள் தொழிலை நீங்கள் நுட்ப அறிவுடன் செயல்பட்டால் நல்ல லாபத்தை அடைந்து முன்னேறலாம். துலாம் ராசி மக்களின் உறவுகளில் தற்போதைய சூழ்நிலையில் அதிருப்தியுடன் இருக்கக்கூடிய குடும்ப சூழலில் உங்கள் துணையுடன் தேவையற்ற மன அழுத்தத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியின்மை ஏற்படும். ஆகவே அதை விட்டு குடும்பத்தில் மகிழ்ந்து வாழ்வதற்குண்டான சூழலை நீங்கள் தான் உருவாக்க வேண்டும். துலாம் ராசி மக்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சில நேரங்கள் நீங்கள் முழங்காலின் வலியை அனுபவிக்கலாம். அது உங்களுக்கு தொந்தரவாக இருக்கும். ஆகவே நீங்கள் தினம் செய்யும் உடற்பயிற்சிகளை செய்வது மிக மிக நன்மையாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி மக்களுக்கு சுக்கிரன் 7வது மற்றும் 12ஆம் வீடுகளை ஆட்சி செய்து தற்பொழுது 9ஆம் வீட்டுக்கு செல்கிறார். கடகத்தில் இந்த சுக்கிரன் சஞ்சாரம் உங்கள் கவனம் எதிலும் தேவை, எச்சரிக்கையுடன் நீங்கள் செயலாற்ற வேண்டும் என்பதை உங்களுக்கு அறிவுறுத்துகிறது. இல்லை என்றால் உங்கள் குடும்ப உறவுகளில் தேவையற்ற தொந்தரவுகளும் இடைஞ்சல்களும் ஏற்படும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இருக்காது. இதன் விளைவாக நீங்கள் உங்கள் வேலையில் திருப்தியற்ற நிலையில் வேலை செய்வதால் சிரமத்தை அடைவீர்கள். வியாபாரத்திலும் தொழிலும் மிதமான அதிர்ஷ்டம் காரணமாக சில முன்னேற்றம் மற்றும் லாபம் குறைவாக இருக்கலாம். பொருளாதார நிதி ரீதியாக நீங்கள் அதிக செலவுகளை இந்த நேரத்தில் சந்திக்க நேரிடும். இது உங்களுக்கு மேற்கொண்டு மனக்கவலையை உருவாக்கி உங்களை துன்பத்தில் ஆழ்த்தும். மற்றும் விருச்சிக ராசி மக்களின் உறவுகளின் பார்க்கும்போது தேவையற்ற சஞ்சலங்களால் மனக்குழப்பத்தாலும் கருத்து வேறுபாடுகளும் கருத்து சச்சரவுகளும் குடும்பத்தில் உண்டாகும். இதனால் உங்கள் வாழ்க்கை துணையுடன் சூடான வாக்குவாதங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. விருச்சிக ராசி மக்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் தந்தையின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் அதிக பணம் செலவழிக்க வேண்டிய இருக்கிறது. ஆகவே அதை சார்ந்தும் நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. மேற்கூறிய நாலு ராசி மக்களினுடைய தன்மையை பார்க்கும்போது சற்று கவனமுடன் எச்சரிக்கையாகவும் தங்களுடைய பயணங்கள் இருந்தால் நல்லதொரு அதிர்ஷ்டத்தை நீங்கள் அறுவடை செய்யலாம். ஆக இந்த பதிவை பார்க்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.